Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பாராளுமன்றத்துல கடுமையான விவாதங்கள், அமளிகள் இருக்கிறத பார்க்க முடியுது. தொடர்ந்து பல செய்திகள் நம்ம பாராளுமன்ற நிகழ்வுகளை பார்க்கிறோம். ஆனால் இங்க தமிழ்நாட்டுல தமிழக பாஜகவை பார்க்கிற பொழுது களை இழந்து இருக்கிறத பார்க்க முடியுது. அண்ணாமலை ஒரு புறமாக இருக்காரு, வானதி ஒரு புறமா இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு தெரியல. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகாக பாஜக அண்ணாமலை கொஞ்சம் சைலண்டா இருக்கிறத பார்க்க முடியுது. அண்ணாமலை திடீர் டெல்லி பயணம் மேற்கொள்றாரு. வானதி எப்பயும் போல பிரஸ் மீட்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமை பாஜகவுக்கு ஏன் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய பார்வை என்ன?
இந்த நிலைமைக்கு காரணம் அண்ணாமலை தான். அண்ணாமலையால் தான் இப்படி ஒரு சூழல் வந்தது. சார், பாரதிய ஜனதா இப்போது இருக்கிற மௌனம் இருக்கிறது அல்லவா, இதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டில் விதிக்கப்பட்டிருக்கிற விதி. நீங்கள் என்ன செய்து விட முடியும் தமிழ்நாட்டில்? நோட்டாவுக்கு கீழே கடந்து தடுமாறிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப நோட்டாவுக்கு கொஞ்சம் மேல வந்திருக்கிறீங்க. உங்களிடம் இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி கொஞ்சம் தங்களுடைய கட்சியை பலப்படுத்திக் கொள்வதாக சிலரை கொண்டு வந்து கட்சிக்குள் சேர்த்து, சிலர் என்று சொன்னால் சமூக விரோத கும்பல். நான் சொல்லல, 2 மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னார். அது எப்படி சமூக விரோதிகள் குறித்தெல்லாம் பேசலாம், நானே ஒரு சமூக விரோதியா இருந்தவன் தான் சொல்லித்தான் உள்துறை அமைச்சர் மேடையில கூப்பிட்டு கண்டிச்சார். அந்த காட்சிகளை நம்ம பார்த்தோம். எனவே அப்படிப்பட்டவர்களை எல்லாம் கொண்டு வந்து கட்சியில் சேர்த்து இந்த கட்சிக்கு ஒரு இருப்பை காட்டியது யார்? அண்ணாமலை. அது ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம். இன்றைக்கு அந்த பிம்பம் உடைந்து சுக்குநூறாகி இருக்கிறது. அதை தமிழ்நாடும் இந்தியாவும் பார்த்து கொண்டிருக்கிறது. அவ்வளவுதான். ஒரே ஒரு காட்சி இன்னைக்கு காலையிலன்னு நினைக்கிறேன், இன்னைக்கு காலையில நேற்று இரவான்னு எனக்கு சரியா நினைவுல இல்ல. விமான நிலையத்துல வந்து இறங்குறாரு அண்ணாமலை. பத்திரிகையாளர்கள் போய் என்ன திடீர்னு டெல்லி பயணம்ன்றாங்க. தலை தெரிச்சு ஓடுறாரு. செத்தாலும் பேட்டி கொடுக்க மாட்டேன், விமான நிலையத்துல செத்தாலும் பேட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்றாரு. செத்தா எப்படி பேட்டி கொடுக்க முடியும்னு கேக்குறாங்க நெட்டிசன்கள்லாம். செத்தா எப்படிங்க பேட்டி கொடுப்பீங்க? செத்தா பாடியை தாங்க எடுக்க முடியும், பேட்டியெல்லாம் கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு. என்ன போக்கு இது? ஏன் பத்திரிகை அண்ணா சொல்லுங்கண்ணா, அண்ணா நீங்கண்ணா, அண்ணா நீங்க இந்த மாதிரிங்கண்ணா, உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். பாரத பிரதமரை பொறுத்த வரைக்கும்னா இப்படி நீங்க எவ்வளவு கதை அளந்திருக்கிறீர்கள் இதே விமான நிலைய வாயிலில் நின்று. அப்பா மதுரை விமான நிலையத்துக்கு கண்கள் இருந்தால் அது கதறி தீர்த்து விடும். அவ்வளவு பேசி இருக்கிறீங்க நீங்க விமான நிலையத்தினுடைய வாசல்ல நின்று. ஏன் இப்ப விமான நிலையத்துல பேச மாட்டேன்னு போறீங்க? டெல்லி ஏன் போறீங்கன்னு கேட்டாரு அந்த பத்திரிகையாளர். டெல்லி போற காரணத்தை இவர் சொல்ல முடியுமா? என்னுடைய மாநில தலைவர் பொறுப்பை புடுங்க போறாங்க, வேற வேற ஆட்கள்லாம் வந்துட்டாங்க, நான் இப்ப திடீர்னு படிப்புக்காக போக வேண்டியிருக்கு, கேடி ராகவனையே தலைவராக்குறதுக்கு RSS முடிவு பண்ணிடுச்சு, நான் பண்ண ஸ்டிங் ஆபரேஷன்லாம் நான் ஊருக்கு போன பிறகு எனக்கு வேற ஆபரேஷன் இங்க பண்ணிருவாங்க, அதனால என்னுடைய இருப்புக்கு ஆபத்து வந்திருக்கு, அதனால என்னுடைய குருநாதர் BL Santhosh வர சொன்னாரு டெல்லிக்கு, அதுக்காக நான் டெல்லிக்கு போறேன், டெல்லிக்கு போய் என்ன ஏதுன்னு பார்த்து பேசி அமித்ஷா கிட்ட கையில காலில் உளுந்து அப்படியே ஜேபி நட்டாவை பார்த்து, உங்களுக்கு எப்படி பாரதிய ஜனதா கட்சியில் இல்லாத வகையில் ஒரு எக்ஸ்டென்ஷனை கொடுத்துருக்குறாங்களோ அந்த மாதிரி எனக்கும் ஒரு எக்ஸ்டென்ஷனை கொடுத்து விடுங்க, நானும் உங்க வழியில தப்பிச்சுக்கிறேன்னு சொல்றதுக்காக போறேன்னு பத்திரிகையாளர்கிட்ட சொல்ல முடியுமா? அவரு சொல்ல முடியாது. அதனால நான் பத்திரிகையாளர்களை விமான நிலையத்துல சந்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போறாரு. இதான் சாக்குன்னு நேற்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி இருக்கிறார் வானதி சீனிவாசன். என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல இடம்லாம் கொடுத்தாச்சு, தமிழகம்னு சொல்லலைன்னா, தமிழகம்னு நீங்க சொன்னாலும் நாங்க திட்டுவோம், தமிழகம்னு நீங்க சொன்னாலும் நாங்க விமர்சிப்போம், நீங்க தமிழ்நாடுன்னு தான் சொல்லணும், தமிழகம்னுலாம் சொல்லக்கூடாது. ரவி பட்ட பாடு தெரியும்ல, நேற்று அந்த அம்மா சொல்றாங்க தமிழகம்னு சொன்னாதானா, தமிழகம்னு சொன்னாலும் பிரச்சனை தான், நீங்க தமிழ்நாடுன்னு சொல்லுங்க, ஏன்னா தமிழ்நாடுன்னு இதுக்கு பேர் வச்சுட்டோம்ல, அப்புறம் என்ன தமிழகம், தமிழ்நாடுன்னு நீங்க சொல்லி பழகுங்க. அதை நம்ம வானதி சீனிவாசனுக்கு அன்பாவே கேட்டுக்குவோம். அவங்க சொல்றாங்க நேத்து புறக்கணிக்கப்பட்டதுன்னு நீங்க எப்படி சொல்ல
திமுக கிளப்புகிற பிரச்சனை எல்லாமே தேவையில்லாத ஆணின்றாங்க.
சார்? திமுக தான் சார் இங்க ஆளுங்கட்சி. மாநில சுயாட்சி என்கிற கொள்கை சுடரை ஏந்திய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு ஆபத்து வருகிற போது அதற்கு சண்டமாருதம் செய்து வீதியில் வந்து மக்களை திரட்டி போராடுகிற வலிமை பெற்றிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதிமுக போராடுமா? வேற யார் வந்து போராடுவா? இங்க வந்து கூட்டணியில இருக்கிற புதிய தமிழகம் வந்து போராடுமா? ஏன் பட்ஜெட்ல நிதி ஒதுக்கலன்னு சொல்லி கேட்க வேண்டிய இடத்தில் திமுக தான் சார் இருக்கு. அதனால கேட்கிறோம், உரிமையோடு கேட்கிறோம். பிச்சை கேட்கலையே, யாசகம் கேட்கலையே, உரிமையை தானே கேட்கிறோம். ஜிஎஸ்டி என்கிற பெயரால் இந்த மாநிலத்தினுடைய ரத்தத்தை எந்த அளவுக்கு உறிஞ்சி குடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள்? ஜிஎஸ்டியில தர வேண்டிய நிலுவைத் தொகையை கொடுத்தீங்களா? இதுவரைக்கும் கேட்காமல் கொடுத்திருக்கிறீர்களா? ஒரு பட்ஜெட்டுக்கு முன்பாக தமிழ்நாட்டுக்கு எந்தெந்த திட்டங்களிலெல்லாம் எவ்வளவு நிதி தர வேண்டி இருக்கிறது, எவ்வளவு நிதியை நீங்கள் ஒதுக்கினால் இந்த மாநிலத்தினுடைய மேன்மைக்கு அது பயன்படும்னு ஒரு முதலமைச்சர் இந்திய துணை கண்டத்துல எந்த முதலமைச்சராவது கொடுத்தாரா சார்? அப்படி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கொடுத்தார் சார். ஒரு பட்டியலே போட்டாரு. இரண்டாம் கட்ட பணி சார் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நீங்க தருவதாக சொன்ன 63,000 கோடி ரூபாயில ஒரு ரூபா கொடுக்கலையே, ஒரு ரூபா கொடுக்கலையே நீங்க. அதுக்காக அந்த திட்டத்தை கிடப்புல போட்டுற முடியுமா? அந்த திட்டம் நடந்துகிட்டு இருக்குன்னா யாருடைய பணம்? மாநில அரசினுடைய பணம், மாநில அரசிடமிருந்து செலவு செய்யப்படுகிற பணம். ஒரு ரூபா கொடுத்தீங்களா நீங்க? இதை கேட்க மாட்டாரா ஒரு முதலமைச்சர்? நீங்க கொடுக்கலங்கிறதையாவது அம்பலப்படுத்த மாட்டார். கொரோனா யுத்த காலத்துல தொடங்கி வச்சார் சார் அமித்ஷா இந்த ரெண்டாவது ஃபேஸ. அப்ப என்ன நினைப்பாங்க எல்லாரும்? ஒன்றிய அரசு ஏகபோக நிதியை வாரி வழங்குகிறது, அதன் அடிப்படையில் இந்த பணிகள் எல்லாம் நடைபெறுகிறது, அப்படித்தானே நினைப்பாங்க. அப்ப இந்த நாட்டு மக்களுக்கு உண்மையை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு இருக்கிறது? பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? முதலமைச்சருக்கு இருக்கிறது. அதனால் முதலமைச்சர் பேசத்தான் செய்வார். நீங்க திராணி இருந்தா, தெம்பு இருந்தா, துணிச்சல் இருந்தால் பதில் சொல்லுங்க.
ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிற? கேள்வியே கேட்கக்கூடாது என்பது என்ன சார் ஜனநாயகம்? கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அரசியல் கட்சி தானே, மக்களை சந்தித்து கையெடுத்து கும்பிட்டு வாக்கு கேட்டுத்தானே நீங்கள் அதிகாரத்துக்கு வந்தீர்கள். நீங்கள் ஒன்றும் முடியாட்சி நடத்தவில்லையே, மக்களாட்சி தானே நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஏன் கேள்வி கேட்டா பயப்படுறீங்க, அச்சப்படுறீங்க? பதில் சொல்லுங்க. இவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறோம்னு சொல்லுங்க, என்னென்ன திட்டங்கள்னு சொல்லுங்க. ஒன்றிய அரசின் சார்பில் ஒரு கூட்டத்தையே நடத்துவோம். தலைநகர் சென்னையில வேணாலும் நடத்துவோம், கோயம்புத்தூர்ல வேணாலும் நடத்துவோம். அக்கா வானதியே பேசட்டும், என்னென்ன திட்டங்களுக்காக எவ்வளவு நிதி இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்குங்கிறத அவர் தெளிவுபடுத்தட்டும். அப்படி அவர் தெளிவுபடுத்தி விட்டால் அதுக்கப்புறமா விமர்சனமே வேண்டாமே. ஏன் நீங்க அதை சொல்ல மாட்டீங்க? ஏன் பத்திரிகையாளர் சந்திப்புல நீங்க சொல்ல வேண்டியதானே என்னென்ன திட்டங்கள்னு, எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கோம்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் திமுக போராடுவதையே நீங்கள் தவறாக சித்தரித்து பேசுகிறீர்கள்? ஏன் திமுக போபியாவே உங்களுக்கு ஒட்டி கொண்டு இருக்கிறது? காரணம், உங்களை வலிமையாக எதிர்க்கிற இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. அதனால நீங்க அந்த இயக்கத்தை பார்த்து அச்சப்படுகிறீர்கள், அந்த இயக்கத்தின் மீதான விமர்சனத்தை வைக்கிறீர்கள். ஆனால் திமுக வைக்கிற விமர்சனம் என்பது அரசியல் விமர்சனம் அல்ல. இந்த மாநிலம் நசுக்கப்பட்டிருக்கிறதே என்கிற உரிமை குரலை திமுக வைக்குது. இப்ப இல்ல, எப்போதெல்லாம் இந்த மாநிலம் நசுக்கப்படுகிறதோ, இந்த மாநிலம் புறக்கணிக்கப்படுகிறதோ, இந்த மாநிலம் ஒடுக்கப்படுகிறதோ, அப்போதெல்லாம் தென்னகத்திலிருந்து ஒரு குரல் எழும் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் குரலாகத்தான் இருக்கும். எனவே அது உங்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கும் என்பதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை.
அண்ணாமலையோட டெல்லி பயணம் அப்படின்றது நம்ம பல முறை பல விஷயங்கள்ல பேசுகிற பொழுது அண்ணாமலை வந்து அண்ணாமலையுடைய பதவி பறிபோகிவிடும்னு ஆரம்பத்துல இருந்தே சொல்லப்பட்டுட்டே இருந்தது. ஆனால் வந்து கடைசி வரைக்கும் அவரை தான் தலைவரா இருக்காரு, அவர் தான் ரன் பண்றாரு, மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் நெருக்கமான நபராக அண்ணாமலை இருக்கிறார், அண்ணாமலையை நம்புறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. அதுவும் ஒரு புறம் சொல்லப்படுது. அப்ப நம்ம எப்படி எடுத்துக்கிறது இந்த டெல்லி பயணங்கள் இல்ல வந்து தோல்விகள், இது எல்லாமே வந்து அண்ணாமலை அஃபெக்ட் பண்ணாதா அப்படின்ற கேள்வி இருக்குங்க.
அண்ணாமலைய அஃபெக்ட் பண்ணதுனால தானே ஒரு கனத்த அமைதி பாஜகவுல நிலவுது. தினந்தோறும் பாஜகவுல திருவிழா கோலம் இருந்தது தேர்தலுக்கு முன்பு, உங்களுக்கு நினைவு இருக்கா? இந்த புதிதா திருமணமான தம்பதிகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மாமியார் வீட்டுல வாங்கி கொடுத்த பைக்ல ஏறி உட்காந்து பீச்சுக்கு போறதென்ன, சினிமாக்கு போறதென்ன, இந்த மாமியார் வீட்டு சொந்த பந்தங்களுக்கு போறதென்ன, விருந்துக்கு போனதென்னான்னு ஓஹோன்னு இருக்கும் வாழ்க்கை. ஒரு 6-7 மாத காலம் ஆகி போயிடுச்சுன்னா கணவர் திண்ணையில உட்கார்ந்துருப்பாரு, மனைவி வீட்டுல டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, கனத்த அமைதியா இருக்கும் வீடு. அந்த மாதிரி ஆயிடுச்சா இல்லையா பாஜக? அப்போ பாரதிய ஜனதா கட்சியில் எந்த தாக்கமும் இல்லை என்று சொன்னால் இந்த அமைதி ஏன்? தினந்தோறும் திருவிழா கோலமா இருந்துச்சுல்ல சார். அவர் வந்து சேர்றாரு, இவர் வந்து சேர்றாரு, அந்த ஊர்ல பொதுக்கூட்டம், இந்த ஊர்ல ரோட் ஷோ, இங்க வந்து ஆர்ப்பாட்டம், இப்படித்தானே சார் இருந்தது சமீப காலத்துல பாஜக. அந்த அமைதி ஏன் என்று சொன்னால் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்து விட்டது, சாயம் வெளுத்து விட்டது. எனவே இந்த அமைதி நிலவுகிறது. இப்ப அதுக்காகத்தான் அண்ணன் புறப்படுறாரு, பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸுக்கு போறாரு, டிகிரி வாங்குறதுக்கு போறாரு.
அதை காரணம் காட்டி இந்த நேரத்தில் அவரை அப்புறப்படுத்தி விட வேண்டும் என்று ஒரு கூட்டம் பாஜகவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த கூட்டம் வேற யாரும் இல்ல, இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் தான். இவர் யாருக்கெல்லாம் கேமரா வச்சாரோ அவன் பூரா இப்ப ரெடியா இருக்கான். அண்ணா எனக்கா நீ கேமரா வைக்கிற, நீ கிளம்புடி, நான் உன்னை பாத்துக்கிறேன். அந்த மனநிலையில் இப்போது பாஜகவில் ஒரு தரப்பு தயாராயிருக்கு. இன்னொரு பக்கம் இந்த கட்சியில நான் உழைச்சி, இந்த கட்சிக்கு நான் பேர் சொல்லி, இந்த கட்சியினுடைய கொடியை கட்டி, இந்த கட்சி இப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சி இருக்குன்னு தமிழ்நாட்டுல போய் நான் 4 பேர்த்துக்கிட்ட துண்டு பிரச்சனை கொடுத்து இந்த கட்சியை வளர்க்க பாடுபடுவேன். நீ எங்கேயோ கர்நாடகால போலீஸ் சம்பளம் வாங்கிட்டு இருந்துட்டு திடீர்னு வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு வந்து துணைத் தலைவராகி தலைவராகி அண்ணாமலை ஆர்மின்னு ஒண்ணு உருவாக்கிடுவ, அண்ணாமலை வார் ரூம்னு ஒண்ணு போட்டுருவ. இந்த கட்சியில பிரதமருக்கு கூட அவ்வளவு மரியாதை இருக்காது, உனக்கு அவ்வளவு மரியாதை இருக்கிறது மாதிரி ஒரு பில்டப் பண்ணி கொடுத்துக்குவ. அப்ப நாங்கெல்லாம் யாருன்னு கேட்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது அல்லவா? கேசவ விநாயகம் போன்றவர்கள் அவர்களும் இந்த தருணத்துக்காக காத்திருக்கிறார்கள். சார், ஒரே நாளில் நடந்துவிடக்கூடியது அல்ல. அப்படியெல்லாம் நடத்த முடியாது பாஜகவுல. ஏன்னா பல பவர் சென்டர்கள் பாரதிய ஜனதாவுல. இப்ப அண்ணாமலை திடீர்னு கேள்வி கேட்பாரு, ஏன் ஜேபி நட்டாவுக்கு தான் பதவி காலம் முடிஞ்சிருச்சே, இப்ப 5 மாநில தேர்தல் வரப்போகுது, இந்த நேரத்துல தேர்தல் பொறுப்பாளர்களை ஏன் ஜேபி நட்டா நியமிக்கிறாருன்னு அண்ணாமலை கேட்க மாட்டாரா? கேட்பார்ல. அப்ப அதற்கான விடையே மாநில தலைமைக்கு தேசிய தலைமை தயார்படுத்திக்கிட்டு வச்சுதானே உன்னை கையை வைக்க முடியும். அது வரைக்கும் அவர்கள் ஒரு இடைவெளி தேவைப்படுகிறது அல்லவா, பிரீத்திங் ஸ்பேஸ் தேவைப்படுகிறது அல்லவா? அந்த காலம்தான் இப்போது போய் கொண்டிருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். விரைவில் இவர்களுடைய ஆட்டம் முடிவுக்கு வரும். எப்படி தமிழ்நாட்டில் தேர்தலில் அவர்களினுடைய ஆட்டம் முடிவுக்கு வந்ததோ அதுபோல பாஜகவினுடைய தலைமை பீடத்துக்கான காய் நகர்த்தல் துவங்கி இருக்கிறது. விரைவில் அது முடிவுக்கு வரும் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
நாடாளுமன்றத்துல எதிர்க்கட்சி தலைவர் திரு rahul gandhi ஒன்றிய பாஜக அரசின் மீது, அதனுடைய பட்ஜெட் மீது கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. இப்போ அதற்கெல்லாம் பதில் கொடுக்கும் விதமாக தொடர்ந்து பாஜகவினர் கடுமையான கடும் தாக்குதலை rahul gandhi யின் மீது தனிப்பட்ட முறையிலையும் முன்வைக்கிறத பார்க்க முடியுது. anurag thakur வந்து சாதியை தெரியாதவர், தன்னுடைய சாதி பெயரை தெரியாதவர் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாரு. இப்ப அதனுடைய தொடர்ச்சியாக kangana ranaut எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாரு இந்த தேர்தலில். அவர் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. rahul gandhi குடித்து விட்டு வந்து பேசுகிறார், ஜனநாயகத்தை கேள்விக்குள்ளாக்குகிறார் அப்படின்ற விமர்சனத்தை அவர் முன்வைத்திருக்காரு. நம்ம வந்து உடல் பரிசோதனை rahul gandhi க்கு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குன்றாரு. இந்த மாதிரியான விமர்சனங்களை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நீங்க எப்படி இதை பார்க்குறீங்க?
rahul gandhi யை நாடாளுமன்றத்தில் ஜனநாயக ரீதியாக எதிர்கொள்ள முடியாமல் அவர் மீது அவதூறு பரப்புகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன். அதிலும் குறிப்பாக நேற்றைக்கு முன்தினம் அவர் எந்த சாதியை சேர்ந்தவர் என்பதே தெரியவில்லை, அவர் சாதியற்றவராக இருக்கிறார், அவர் சாதியே தெரியாமல் சாதிவாரி கணக்கெடுப்பு கோருகிறார் என்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பேசியதை வரவேற்றிருக்கிறார் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற மோடி. தவறுகள் எழுவது எல்லா இடங்களிலும் இயல்புதான். உணர்ச்சி வயப்பட்டு பேசுவது என்பது இயல்புதான். ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை, சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, மாநகராட்சி உறுப்பினர் கூட இல்லாத ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடை பேச்சாளர் குஷ்பு குறித்து பேசிய செய்தி தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது அல்லது அவர் பேசியது தவறாக அமைந்து விட்டது என்று சொல்லி உடனடியாக அவரை கட்சியிலிருந்து நீக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் குறித்து அவர் பேசிய செய்தி சர்ச்சையான போது கூட அதே போன்று அவரை இடைநீக்கம் செய்து உத்தரவு பிறப்பித்தார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர். இது எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், கீழ்நிலையில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தவறு செய்தால் தலைமை மிகச் சரியாக இருந்து அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும், அல்லது நீங்கள் செய்தது தவறு என்பதை அவர்களுக்கு சுட்டிக்காட்ட வேண்டும். இதுதான் ஒரு தலைமைக்குண்டான பண்பு. ஆனால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்திலேயே பேசுகிறார், அவர் பேசிய செய்தியை அவை குறிப்பிலிருந்து நீக்கியதாக சொல்கிறார்கள். எதற்காக அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும்? நாளை வரலாற்றை புரட்டி பார்க்கிற போது இப்படியெல்லாம் எதிர்கட்சி தலைவரை பேசிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த நாட்டினுடைய நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கிறார் என்கிற வரலாற்றை அப்படியே விட்டுவிட வேண்டியதுதானே. எதற்காக நீக்கினீர்கள்? அது அவமானமாகிவிடக் கூடாது, பாரதிய ஜனதாவுக்கு ஒரு கரை படிந்து விடக் கூடாது என்பதற்காகத்தானே நீங்கள் நீக்கினீர்கள். நாடாளுமன்றத்தினுடைய அவை குறிப்பிலிருந்து அவர் பேசியதை நீக்கிவிட்டு வெளியில் வந்து அவர் பேசியதற்கு பாராட்டு தெரிவிக்கிறார் பிரதமர் என்று சொன்னால் அதை பிரதமர் ஆமோதிக்கிறார் என்று பொருள். இல்லை என்று சொன்னால் பிரதமர் சொல்லித்தான் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பேசுகிறார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் எது சரி எது தவறு என்பதை பாரதிய ஜனதா தரப்பு தான் தெளிவுபடுத்த வேண்டும். சார், இந்த நாட்டினுடைய தன்மை இருக்கிறது அல்லவா, பன்முகத்தன்மை, அதனுடைய பெருமையே எந்த சாதியையும் சேராத ஒருவர் இந்தியாவுக்கு எதிர்கட்சி தலைவராக வந்திருக்கிறார் என்பதுதான். அவர் சாதியை சேர்ந்தவரா சேராதவரா என்கிற வட்டத்திற்குள் நான் போக விரும்பவில்லை. இந்தியாவினுடைய அடிப்படை கோட்பாடு என்ன? வேற்றுமையில் ஒற்றுமை தானே, யூனிட்டி இன் டைவர்சிட்டி. இங்கே பல மொழி பேசுகிறவர்கள், பல கலாச்சாரத்தை பின்பற்றுகிறவர்கள், பல குடிகளை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரையும் உள்ளடக்கித்தான் இந்தியா ஒன்றியம் என்கிற தொகுப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது.
அவர் சாதியற்ற மனிதராக இருக்கிறார் என்பது இந்தியாவுக்கு பெருமைதானே. என்ன சாதி என்றே தெரியாத ஒருவர் இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக வந்திருக்கிறார். அது இந்தியாவுக்கு பெருமையா? அல்லது அவர் என்ன சாதி என்றே தெரியவில்லை, அவர் சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்பதற்கு எந்த விதத்திலும் நியாயமற்றவராக இருக்கிறார் என்று நாடாளுமன்றத்தில் பேசினாரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அது அவமானமா? ஒடுக்கப்பட்ட சாதியில் பிறந்தால்தான் ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக பேச வேண்டுமா? பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தால்தான் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்காக பேச வேண்டுமா? அப்படி என்றால் தமிழ்நாட்டில் பெரியார் ஏன் ஒடுக்கப்பட்டோர் பக்கம் நின்றார்? பெரியார் அழகா சொன்னாரே, பார்ப்பனர்களால் பார்ப்பனர் அல்லாதாருக்கு ஆபத்து ஏற்படுகிற காரணத்தால் நான் பார்ப்பனர் அல்லாதார் பக்கம் நிற்கிறேன். ஒருவேளை பார்ப்பனர் அல்லாதாரால் பார்ப்பனர்களுக்கு ஆபத்து ஏற்படும் என்று சொன்னால், அவர்கள் இருப்புக்கு ஆபத்து வரும் என்று சொன்னால் நான் பார்ப்பனர்கள் பக்கம் இருப்பேன்னு சொன்னார் சார். யார் ஒடுக்கப்பட்டாலும் அவர்களுக்காக நிற்க வேண்டும் என்பதுதான் சமூக நீதி கோட்பாடு. யார் நசுக்கப்பட்டாலும் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் சமூக நீதியினுடைய தத்துவம். அதைத்தான் இன்றைக்கு ராகுல் பின்பற்றுகிறார். இவங்க சொல்ல வந்த செய்தி சாதி அல்ல, வேறு செய்தி. எப்படி தமிழ்நாட்டில், நான் ஏன் இதை தமிழ்நாட்டோடு ஒப்பிட்டு பார்க்கிறேன் என்று சொன்னால், இவையெல்லாம் தமிழ்நாட்டில் பேசப்படுகிற செய்திகள். நீங்க உங்களுடைய பேருக்கு பின்னால் சர்நேம் கிடையாது, என்னுடைய பேருக்கு பின்னால் சர்நேம் கிடையாது. நீங்க வட மாநிலங்களுக்கு போனீங்கன்னா ஏர்போர்ட்லயே கேட்பான், சர்நேம் என்னம்மா, சர்நேம் இல்லையான்னு கேட்பான். உடனே நீங்க உங்க தகப்பனார் பேரை சொன்னா அதை சர்நேம்னு குறிச்சுக்குவான். அவன் என்ன நினைச்சுக்குவான், அது ஒரு சாதின்னு நினைச்சுக்குவான். நீங்க வட மாநிலங்கள் முழுமைக்கும் அப்படித்தானே? ஏன் இங்க இருக்கிற ஆந்திரா கேரளாவுல இல்லையா? தமிழ்நாட்டுல மட்டும்தான் சார் பேருக்கு பின்னால் கவுண்டர், பேருக்கு பின்னால் ஐயர், பேருக்கு பின்னால் தேவர்னு போடுகிற பழக்கம் இல்ல. முஸ்லீம்களே பேருக்கு பின்னால் ராவுத்தர்னு போட்டுக்க முடியாது, பேருக்கு பின்னால் லெப்பைன்னு போட்டுக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழல் இங்கே. கிறித்தவர்கள் கிறித்தவ நாடார், கிறித்தவ உடையார்னு போட்டுக்க முடியுதா இங்க? பேருக்கு பின்னால் இல்ல. ஆனா சந்திரபாபு நாயுடுன்னு ஒரு பிரதமர் இருக்காரு, ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு. ராஜசேகர் ரெட்டின்னே ஒருத்தர் இருந்தாரு, ஜெகன்மோகன் ரெட்டின்னு ஒருத்தர் இருந்தாரு. இப்படியெல்லாம் எல்லா மாநிலங்களிலும் இருக்கிற போது தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது ஒழிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, உன்னுடைய பேரை வைத்து நீ இந்த சாதி என்று அடையாளப்படுத்தி விடக் கூடாது. உங்களிடம் பேரை கேட்டவுடனேயே உங்களுடைய சாதி வெளிப்பட்டு விடக் கூடாது. திராவிட இயக்கத்தினுடைய அடிநாதமே இதையெல்லாம் ஒழித்து கட்ட வேண்டும் என்பதுதான். அதை ஒழித்து கட்டி கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலம் கடந்து நம்ம வந்துட்டோம். இப்ப ராகுல் காந்தியும் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார் என்பதற்காக நான் இந்த செய்தியை நான் சொல்கிறேன். ஜவஹர்லால் நேருவினுடைய தகப்பனார் மோதிலால் நேரு பண்டித சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கு ஒரு சாதி இருந்தது. ஜவஹர்லால் நேருவுக்கு முன்னாடி பண்டிதர் ஜவஹர்லால் நேருன்னு தான் சொல்லுவாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. அதன் பிறகு ஏன் யாருக்கும் சொல்லலைன்னா, இந்திரா காந்தி பெரோஸ் காந்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ராஜீவ் காந்தியினுடைய அப்பா, அவர் பார்சி வகுப்பை சேர்ந்தவர். இப்ப நீங்க எந்த சாதின்னு அடையாளப்படுத்துவீங்க இந்திரா காந்திய? மோதிலால் நேருவினுடைய பேத்தி என்று அடையாளப்படுத்துவீர்களா? இல்லை நீங்க வந்து பெரோஸ் காந்தியினுடைய மனைவின்னு அடையாளப்படுத்துவீங்களா? சரி, அதற்கு அடுத்த தலைமுறை வந்துருச்சு, ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தி யாரை திருமணம் செய்திருக்கார்? சோனியா காந்தி அம்மையாரினுடைய பின்புலம் என்ன எல்லாருக்குமே தெரியும். இப்ப எந்த மதத்தை எந்த ஜாதியை சேர்ந்தவராக ராகுல் இருக்கார்? சார், கலப்புகள் சேர்ந்து தான் இங்க சமத்துவத்தை உருவாக்க முடியும். இன தூய்மைவாதம் பேசுவதும் தவறுதான், சாதி தூய்மைவாதம் பேசுவதும் தவறுதான், மத தூய்மைவாதம் பேசுவதும் தவறுதான். தூய்மைவாதம் எந்த வடிவில் வந்தாலும் அதை அடியோடு எதிர்த்து வீழ்த்த வேண்டும் என்பதுதான் சமூக நீதியினுடைய தத்துவம். அதைத்தானே முழு உருவமாக இன்றைக்கு இருந்து ராகுல் செய்திருக்கிறார். அவர் சாதியற்ற மனிதராக நாடாளுமன்றத்தில் இருக்கிறார் என்பதுதான் இந்தியாவுக்கு பெருமை. ஆனால் இவர்களுக்கு ராகுலின் மீது என்ன காழ்ப்புணர்ச்சி என்று சொன்னால், இவர்கள் பப்பு என்று கட்டமைத்த மனிதர் சோனியா காந்தியினுடைய சேலைக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறார் என்று இவர்கள் சொன்ன அந்த தலைவர் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் சிம்ம சொப்பனமாக வந்து நிற்கிறாரே, கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியவில்லையே இவர்களால். அந்த பதை பதைப்பு தான் ராகுல் மீதான ஏளன எகட்டியங்களுக்கு. கங்கனா ரணாவத்னு ஒரு அம்மாவோட பேரை சொன்னீங்க. தாம் தூம்னு ஒரு படம்னு நினைக்கிறேன். அந்த படத்துல அந்த அம்மா தான் நடிச்சிருந்தது. அந்த நீங்க கேள்வி கேட்கும் போது அந்த காட்சிகள் எல்லாம் என் கண் முன்னால் வந்து போனது. நீங்க ஒண்ணும் வேணாம், கங்கனா ரணாவத்னு பேரை போட்டு யூடியூப்ல போய் நீங்க சர்ச் பண்ணுங்க, என்னென்ன வீடியோஸ் வருதுங்கிறத மட்டும் நீங்க பாத்துருங்க. சமூக வலைதளத்துல இந்த அம்மா இந்த செய்தியை பேசியதற்கு பிறகு வருகிற விமர்சனங்களை எல்லாம் என்னுடைய தகுதிக்கு நான் அந்த ஊடகங்களில் பேசக்கூடாது என்று நினைக்கிறேன். எனவே அதை நான் பேசாமல் மறுக்கிறேன். சார், அவர் இருக்கிற பொறுப்பு இருக்கிறது அல்லவா, எதிர்கட்சி தலைவர் என்கிற பொறுப்பு, ராகுல் காந்தியினுடைய பொறுப்பு, பிரதமருக்கு இணையான அந்தஸ்து அந்த பொறுப்புக்கு இருக்கு சார். தேர்தல் ஆணையரை நியமிக்கிற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார்கள் அல்லவா மோடியினுடைய கடந்த ஆட்சி காலத்தில். சீஃப் ஜஸ்டிஸ நீக்கிட்டாங்க சார், சிஜே கிடையாது. சீஃப் ஜஸ்டிஸ், எதிர்கட்சி தலைவர், ஆளுங்கட்சிக்கு தலைவராக இருக்கிற பிரதமர், இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்ததுதானே அந்த குழு. சர்ச் கமிட்டி ஒரு ப்ரொபோசலை கொண்டு வந்து இவர்களிடம் தானே ஒப்படைக்கும், இவர்கள் தானே தேர்வு செய்ய வேண்டும். அதிலிருந்து சிஜேவை நீக்கினாங்க. ஏன் எதிர்கட்சி தலைவரை நீக்க முடியல?
எதிர்கட்சி தலைவர் என்பவர் நிச்சயமாக பாரதிய ஜனதாவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவராகத்தான் இருந்திருப்பார். சிஜே கூட சந்திரா சூட் இல்லாம வேறு ஒருவராக இருந்திருந்தால் இவர்கள் நினைத்தபடி வளைத்துக் கொண்டிருக்க முடியும். பல நீதிபதிகளை வளைத்திருக்கிறார்கள். நான் அதற்குள் போக விரும்பவில்லை. ஆனா உறுதியாக இவர்களால் வளைக்க முடியாது என்கிற இடம் எதிர்கட்சி தலைவருடைய அந்தஸ்து தானே, அந்த பொறுப்பு தானே. ஏன் அதை நீக்காமல் வைத்தார்கள்னா, கான்ஸ்டிடியூஷன்ல நீங்க அதை சரி பண்ணவே முடியாது. அதுதான் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தினுடைய மகத்துவம், பெருமை. நீங்க பிரதமருக்கு என்ன அதிகாரங்கள் இருக்கோ அதற்கு பேரலான அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு கேட்டா எதிர்கட்சி தலைவருக்கு தான் இருக்கு. அதனால்தான் இதை உணர்ந்த அண்ணா ரொம்ப அழகா சொன்னாரு, ஆப்போசிஷன் பார்ட்டி is shadow கவர்மெண்ட்னாரு. ஒரு நிழல் அரசை நடத்துகிற வல்லமை எதிர்கட்சிக்கு இருக்குன்னாரு. ஒரு பிரதமரை பார்த்து குடித்து விட்டு வந்திருக்கிறார், அவருக்கு இரத்த பரிசோதனை செய்யுங்கள், அவருடைய உடல் பரிசோதனை செய்து அதை நிரூபியுங்கள் நாடாளுமன்றத்தில் நாம் பேசினா என் மீது எத்தனை வழக்குகள் தொடுப்பார்கள், என்னை சிறை கொட்டடியில் அல்லவா கூப்புவார்கள்.
இதுல மோடி, அமித்ஷா இந்த குற்றச்சாட்டுகளை சாதி குறித்தோ அல்லது வந்து அவருடைய தனிப்பட்ட ரீதியிலையோ அமித்ஷாவோ மோடியோ இந்த மாதிரி நபர்கள் பேசாம anurag thakur, kangana ranaut போன்ற நபர்களை பேச விடுறாங்க அப்படின்னா அது ஏளனப்படுத்த நினைக்கிறாங்களா? ராகுல் காந்தியினுடைய பதவியோ இல்ல அவரையோ ஏளனப்படுத்தினா அது சரியாயிடும் நினைக்கிறாங்களா?
நீங்க அமைச்சர்கள் பேசினால் பிரச்சனை என்பது வேறு விதமாக போய்விடும். மோடி பிரதமர், அமித்ஷா உள்துறையினுடைய அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் பேசியதே தவறுன்னு இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோமே. இந்தியா முழுமைக்கும் இந்த குரல் ஒலிக்கிறதே, இந்தியா கூட்டணி வலிமையாக இதை எதிர்க்கிறார்களே, நாடாளுமன்றத்தில் அவர்களை எதிர்கொள்ள முடியாமல் தடுமாறுகிறார்களே. அப்போ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பேசியதற்கே இவ்வளவு எதிர்வினைகள் ஆற்றப்படுகிறது, இவ்வளவு எதிர்வினைகள் எழுகிறது என்று சொன்னால், பிரதமரும் ஒன்றிய அமைச்சரும் பேசினால் நிலைமை எப்படிப்பட்டதாக இருக்கும்? நாடாளுமன்றத்துல சண்டை மாருதம் நடக்கும். மோடி இருக்கிற இடம் தெரியாமல் போவார் நாடாளுமன்றத்துல. அது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். எனவேதான் அவர்கள் பேசாமல் நாடாளுமன்ற உறுப்பினர், சார் நான் கேட்கிறேன், நேரடியாக நீங்கள் பேசுவதற்கும் அல்லது பேசியவரை வாழ்த்துவதற்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு? என்ன சார் பெரிய வேறுபாடு இருக்கு? ஜெயலலிதாவுக்கு டான்சி வழக்குல தீர்ப்பு வந்தது சார். தருமபுரியில 3 மாணவிகள் எரித்து கொல்லப்பட்டார்கள். ஜெயலலிதாவே போய் பெட்ரோல் ஊத்தி கொல்லணும்ன்ற அவசியம் இல்லை சார். கொன்றவர்களை பாராட்டுகிற இடத்தில் ஜெயலலிதா இருந்தாலே அது வெற்றி தானே. எடப்பாடி ஆட்சி காலத்துல அவங்களெல்லாம் விடுதலை பண்ணாங்க தெரியும்ல.
3 பெண்களை, அப்பாவி பெண்களை, கல்லூரி மாணவிகளை பேருந்தில் வைத்து எரித்து கொன்ற கேஸ் சார் அது. நிரூபிக்கப்பட்ட வழக்கு. அந்த வழக்குல இருந்து விடுதலை பண்ணாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி போய் கொளுத்தணும்னு அவசியம் இல்லை. அவர்களை விடுதலை செய்து தியாகி ஆக்கினார் அல்லவா? அதற்கு துணை போயிருக்கிறார் என்றுதானே பொருள். நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. இப்பதான் கொஞ்ச நாளா எடப்பாடி பழனிசாமிக்கு ஞானோதயம் வந்து ஒன்றிய அரசு எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால அவரை நம்ம இந்த நேரத்துல கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. அவர் எதிர்க்கட்டும், சும்மாவாவது எதிர்க்கட்டும். ஆனா நீங்கள் ஆமோதித்ததே அந்த செயலை துணை நின்று ஆதரித்ததாகத்தான் பொருள். அப்படித்தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப நம்ம கங்கனாவோட விஷயத்துக்கு வருவோம். எந்த துணிச்சலில், எந்த தைரியத்தில் இப்படி ஒரு எதிர்கட்சி தலைவரை பார்த்து ஒரு விமர்சனத்தை நீங்க முன்வைக்கிறீங்க? எங்கிருந்து வந்தது தைரியம்னு கேட்டா மோடியிடமிருந்து வந்தது. மோடி சொன்னதை கங்கனா செய்திருக்கிறார். ஏன்னா நீங்க anurag thakur பேசியதை ஒரு சம்பிரதாயத்துக்காகவாவது நாடாளுமன்றத்தில் எழுந்து இப்படியெல்லாம் பேசக்கூடாது என்று நீங்கள் பேசி இருந்தால் இன்றைக்கு கங்கனா அப்படி பேசியிருப்பாரா? தலைவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக திகழ வேண்டுமே தவிர தலைவர்கள் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு முன்மாதிரியாக திகழக்கூடாது. அண்ணன் விஜயபாஸ்கர் கலைஞர் சர்க்கரை நாற்காலியில் வருவதை சட்டமன்றத்தில் உட்கார்ந்து கொண்டு ஏளன அகட்டியம் செய்தார். உண்மையிலேயே ஜெயலலிதா அம்மையார் dynamic leader, majestic leader, iron lady என்றெல்லாம் சொல்கிறார்கள் அல்லவா? உடனே எழுந்து விஜயபாஸ்கரை கண்டித்திருக்க வேண்டுமா இல்லையா? குலுங்கி குலுங்கி சிரித்தார் அந்த அம்மையார் அந்த விமர்சனத்தை கேட்டு. என்ன மனநிலை இது? நீங்கள் அதை ஆமோதித்தீர்கள். நீங்கள் இன்றைக்கு தவறான முன்னுதாரணமாகி போனீர்கள். நான் இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், தவறு செய்கிற போது கண்டிக்கிற இடத்தில் தலைமைகள் இருக்க வேண்டும். தவறு செய்தால் கண்டிக்கிற இடத்தில் தலைவர்கள் இருக்க வேண்டும். தவறு செய்கிறவர்களை தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்தி அவர்கள் செய்த தவறுக்கு துணை நிற்பது என்பது தலைமை பண்புக்கு அழகல்ல. அந்த இடத்துக்குத்தான் மோடி வந்திருக்கிறார். கங்கனா மட்டுமல்ல, நீங்கள் பாருங்களேன், நாடாளுமன்றத்தில் ராகுலை எதிர்கொள்ள முடியாமல் இன்னும் என்னென்ன விமர்சனங்களை எல்லாம் வைக்கப் போகிறார்கள்னு பாருங்க. சாதி இல்லாதவர்னாங்க, குடிகாரர்னாங்க, இன்னும் இதை விட மோசமான சூழலை உருவாக்குவார்கள். அவர் திருமணமே செய்து கொள்ளவில்லை என்பதை வேறு ரீதியாக நாளை விமர்சிக்கிறதற்கு கூட அவர்கள் தயாராக இருப்பார்கள். நேற்றைக்கே சொன்னாரே ராகுல், ஆணித்தரமாக சொன்னாரே, நீங்கள் என்னை கொச்சைப்படுத்த நினைக்கலாம், என்னை அவமானப்படுத்த நினைக்கலாம், ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதுதான் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை கட்சிகளினுடைய எண்ணம். அதற்காக நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுப்போம், தொடர்ந்து போராடுவோம்னு சொன்னாரே. நீங்க அவமானப்படுத்தினாலாம் படுத்திட்டு போங்கய்யா, அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லையா, நான் என்னுடைய பிரச்சனையை எதிர்கொள்வதில் மிக தெளிவாக இருக்கிறேன் என்பதில் அவர் மிகுந்த அக்கறையோடு பேசி இருக்கிறார் நேற்றைக்கு. ஒரு பக்குவப்பட்ட பேச்சு சார். நீங்க இன்னைக்கு பப்புன்னு பேசினவர் தான் உங்களுக்கு ஆப்பா வந்திருக்கிறாரு. நீங்க தாயினுடைய சேலைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னவர் தான் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் உங்களுக்கு சிம்ம சொப்பனமாக மாறி போயிருக்கிறார். அவரை எதிர்கொள்ள முடியாமல் தடுமாறுகிறீர்கள் என்பதைத்தான் இந்த விமர்சனங்கள் எல்லாம் காட்டுகின்றன.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.